இன்றைய வசனம் யோசுவா 1:5. நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு கூட இருந்தது போல உன்னோடும் இருப்பேன் என்று சொல்லி இந்த வசனத்தை கொண்டு கர்த்தர் இன்றைக்கு உங்களோடு கூட பேசுகிறார். பிரியமானவர்களே, கர்த்தர் சொல்லுகின்றார், நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொல்லி மோசேயோடு கூட சொல்லுகின்றார், யோசுவாவோடு கூட சொல்லுகின்றார். அப்படியானால் நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு இருப்பேன் அப்படின்னு சொல்லி யோசுவாவிடத்திலும் சொல்லுகின்றார். அப்படியானால் நீங்கள் கூட நினைக்கலாம், அவர்களோடு கூடெல்லாம் கர்த்தர் இருப்பார், அவர்களோடு கூட பேசுவார், ஆனால் எங்களோடு கூடலாம் கர்த்தர் இருப்பாரா? மோசே கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர் அல்லவா? அவர் கர்த்தரால் பயிற்சிக்கப்பட்டவர் அல்லவா? அப்படியானால் அவரோடு கூட பேசுவார், அவரோடு கூட இருப்பார். ஆனால் எங்களோடு கூட நாங்கள் ஒன்றுமே இல்லை, எங்களிடத்துல எங்களுக்கு வசதி வாய்ப்பு இல்லை, எங்களுக்கு பணம் இல்லை, நாங்கள் தனித்து நின்று கொண்டு இருக்கிறோம், உலகத்தின் மக்களால் வெறுக்கப்பட்ட நிலையில நின்று கொண்டு இருக்கிறோம், எங்களுக்கு எந்த ஒரு பலமும் இல்லை, எல்லாவற்றிலும் நாங்கள் குறைவுள்ளவங்க தான். ஆனால் கர்த்தர் எங்களோடு கூட இருப்பாரா என்று சொல்லி கூட சில குடும்பத்தின் பிள்ளைகள் நீங்கள் கூட நினைக்கலாம் பிரியமானவர்களே. ஆனால் அது ஒரு தவறான சிந்தை. நீங்கள் யாரானாலும் கர்த்தரை நீங்கள் உங்களிடத்துல ஒரு வசதி வாய்ப்புகள் இல்லை என்றாலும், எல்லா மனிதர்களும் உங்களை கைவிட்டாலும் உங்களை வெறுத்தாலும் கூட உங்களை வெறுக்காதவர், உங்களை நேசிக்கிற தேவன், வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின தேவன் உங்களுக்கு இருக்கிறார் பிரியமானவர்களே. அவர் உங்களோடு கூட இருப்பார். மோசேயோடு கூட யோசுவாவோடு கூட இருப்பேன் என்று சொன்னது மாத்திரமல்ல, உங்களோடு கூட இருப்பார், உங்களோடு கூட இருப்பார். நீங்கள் கர்த்தரை தேடுவீர்களானால், கர்த்தரை பற்றி கொள்வீர்களானால் உங்கள் ஜெபத்திற்கும் அவர் பதில் தருவார். உங்களோடு கூட இருப்பார், உங்களை கைவிடவே மாட்டார், உங்களை விட்டு விலகவும் மாட்டார், உங்களை கைவிடவும் மாட்டார் பிரியமானவர்களே. அதனால நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று வாக்களித்த கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார், நம் ஒவ்வொருவரோடு கூட இருக்கிறார். நம்மை சிருஷ்டித்தவர், நம்முடைய வாழ்விலும் தாழ்விலும் சுகத்திலும் துக்கத்திலும் எல்லா சூழ்நிலைகளிலும் நம்மோடு கூட உலகத்தின் முடிவு பரியந்தமும் சதா காலங்களிலும் நான் உங்களோடு கூட இருப்பேன் என்று சொல்லி வாக்கு கொடுத்த தேவன் மோசேயோடு கூட இருந்தது போல உங்களோடும் இருப்பார், நம் அனைவரோடு கூட இருப்பார் பிரியமானவர்களே. அதனால கலங்காதீங்க. ஒருவேளை மனிதர்கள் உங்களுக்கு ஆதரவாக இல்லாமல் இருக்கலாம், மனிதர்களுடைய துணை உங்களுக்கு இல்லாமல் இருக்கலாம், மனிதர்கள் உங்களுக்கு மூலமாய், மனிதர்கள் மூலமாய் உங்களுக்கு ஒத்தாசை எதுவும் இல்லாமல் ஒரு வேளை நீங்க கலங்கி கொண்டு இருக்கலாம். ஆனால் எல்லா மனிதர்களும் விலகி உங்களை விட்டு கடந்து போனாலும் கைவிடாத நேசர் ஒருபோதும் உங்களை கைவிடவே மாட்டார் பிரியமானவர்களே. என்னை நேசிக்கிறவர்களை நான் நேசிக்கிறேன் என்று சொல்கிறாரே, அப்படியானால் நீங்கள் கர்த்தரை நேசிக்கும் போது அவர் உங்களை நேசிக்காமல் இருப்பாரா? நீங்கள் ஒரு ஸ்டெப்பு ஆண்டவருடைய சமூகத்திலே ஜெபிக்க வேண்டும், கர்த்தரை தேட வேண்டும் என்று நீங்க உங்க எண்ணத்துல உங்க சிந்தைகளில நினைக்கும் பொழுது, நீங்க கர்த்தருடைய பட்சம் அவர் வரும் பொழுது கர்த்தருடைய சமூகத்துல நீங்க ஜெபிக்கும் போது, ஏசப்பா எனக்கு உதவி செய்யுங்க, நானும் உம்முடைய பிள்ளை, உங்க கிருபை என்னை தாங்கட்டும், என்னை நடத்தட்டும், என் கூடயே இருங்க அப்படின்னு சொல்லி நீங்க கூட ஜெபிக்கும் போது கர்த்தர் அந்த ஜெபத்தை கேட்காமல் இருப்பாரா? நிச்சயமாய் கேட்பார் பிரியமானவர்களே. என்னை நேசிக்கிறவர்களை நான் நேசிக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார் அல்லவா? நீதிமொழிகள்ல கூட 8ஆம் அதிகாரத்துல கூட வாசிக்கிறோமே. அப்படியானால் நிச்சயமாக நீங்களும் கர்த்தரை நேசிக்கும் போது கர்த்தரும் உங்களை நேசிப்பார் பிரியமானவர்களே. அவர் உங்களை விட்டு விலகவும் மாட்டார், உங்களை கைவிடவும் மாட்டார் பிரியமானவர்களே. மோசேயோடு யோசுவாவோடு கூட இருந்த தேவன் உங்களோடு உங்கள் குடும்பத்தின் நபர் அத்தனை பேரோடு கூட இருந்து உங்களை வழி நடத்துவார், உங்கள் தேவைகளை சந்திப்பார், ஆச்சரியமாய் கரம் பிடித்து நடத்துவார். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென்.